என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வந்து வீடியோஸ்லாம் வரும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணீருடன் கேட்டால் வேண்டுதலுக்கு பதில் கிடைக்குமா, அந்த டாப்பிக்கை பற்றி தான் நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓம் சாய்ராம். அதாவது இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, கண்ணீருடன் கேட்கணும் அப்படின்னா நம்ம ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், அது நிறைவேறலை அப்படின்னா நம்ம கண்ணீரோட ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி பாபாட்டையாக இருக்கட்டும் எந்த கடவுள்கிட்டையாக இருக்கட்டும் நம்ம கேட்போம். அதனால் வந்து ஒரு பக்தர் வாழ்க்கை முழுக்க சுமை, பணம் இல்லை, வேலை இல்லை, வீட்டில் தினமும் கவலையாகவே இருக்கான் அப்படின்னா அந்த நாளில் வந்து எதுவும் கேட்க முடியாத அளவுக்கு மனசு உடஞ்சிருக்குன்னு அர்த்தம். வார்த்தையால் அவங்களால எதுவும் பேச முடியாது. அதனால் வந்து கண்ணீர் மட்டுமே வருன்றது தான் பாபா சொல்கிறாரு. பாபா எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், இந்த வலி மட்டும் தாங்க முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்தர் சொல்கிறாரு. அன்னைக்கு நைட்டு பாபா வந்து கனவுல வராரு. எதுவும் பேசாமல் ஒரு பார்வை பார்க்குறாரு. அதாவது அந்த மனுஷனுக்கு வந்து தெரியுது. அப்புறம் வந்து ஒரே ஒரு சிரிப்பு தான் வருது. அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து எதிர்பாராமல் ஒரு அழைப்பு வந்து அவனுக்கு நிறுத்தப்பட்ட வேலைக்காக மீண்டும் நீயே வந்து வேலையில் ஜாயின் பண்ணுங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு அழைப்பு வருது. ஒரே நாளில் எல்லாம் மாறினதுனால நம்பிக்கை வந்து திரும்பி வந்துடுது. அதுவே நம்ம வந்து எது நம்ம கேட்கணும் அப்படின்னாலுமே நம்ம அழுதோ இல்லை பாபா ஏன் நம்மளோட பிரார்த்தனையை தாமதிக்கிறாரு அப்படின்னா ஏதோ ஒன்று சொல்ல வர்றதுக்காக தான் வந்து நம்ம பிரார்த்தனையை தாமதிக்கிறாரு. நம்மளுக்கு தேவையானதை வந்து பாபா தரணும் அப்படின்னா நம்ம அதுக்கு நம்ம சைடில், அதாவது நம்ம பக்கத்தில் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா பாபா வந்து அவங்க தரப்புலேருந்து எல்லாமே செய்வார். அதான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிலே ஆக தான் செய்யும். டிலே ஆகுது, பாபா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, நான் பாபா விட்டு போகிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. ஒரு சில மன கஷ்டங்கள் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் தீந்துடும். கடன் பிரச்சனை, இந்த நோய் பிரச்சனை கூட பரவாயில்லைங்க, ஒரு வாரத்தில் கூட தீந்துடும். ஒருத்தன் கை கால் உடஞ்சி கீழே இருக்கான்னா அவன் 3 மாதம் 4 மாதத்துலேயே ரெக்கவர் ஆகிடுவான், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ வந்து டெக்னாலஜி வந்து நிறையா வளர்ந்துருச்சு, அதனால் வந்து பிரச்சனை இல்லை. அதாவது வந்து தாமதமாவதற்கான காரணம் அதுக்கான வழிகள்லாம் ஏற்படுத்தினதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனையை வந்து தீர்வு காண்பதற்காக தான் பாபா வந்து ரொம்ப தாமதம் பண்ணுறாரு. எனவே உங்கள் பிரார்த்தனைகள் எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் போட முடியும். அப்போ தான் வந்து நம்ம சீக்கிரமாக வந்து வாட்ச் ஹவர்ஸ் 4000 கம்ப்ளீட் பண்ணி நம்ம மானிட்டைஸ் வாங்கி நம்மளும் 4 பேருக்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி நம்மளையும் பாபா வளர்ப்பாருங்கிறத தான் நான் தினமும் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனல் சீக்கிரம் மானிட்டைஸ் ஆகணும்னு தான் நானும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்களும் வேண்டிக்கோங்க. முடிஞ்ச அளவு உங்களால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.